நம்ம ரேவதி கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை கூட்டிட்டு வந்து கௌதம் கிட்டயே ஒப்படைச்சிடுறாங்க. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாளா இப்போ விஷயம் தெரிஞ்சதுல இருந்து நம்ம கௌதம் வந்துட்டு தன்னோட உண்மையான அப்பா யாரு, உண்மையான அம்மா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அவர் ஃபீல் பண்றதை பார்க்க முடியாமலும் அதே மாதிரி இந்த வீட்டுல இருக்க இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதம் வந்து பாத்தீங்கன்னா தப்பா சொல்லிட்டு இருக்கிறதுனாலையும் அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ அவங்க அப்பா எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போது கௌதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கூனி குறுகி போக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த எஸ்எஸ்கேவும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு. வர்றது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் கிட்ட என்ன மன்னிச்சிரு கௌதம், நான் சின்ன வயசுலயே உனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது உனக்கும் உன்னோட அம்மாவுக்கும் கொடுமை பண்ணிட்டேன், அதாவது தப்பு வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டேன், இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே சேர்த்து என்னோட வாரிசே நீ தான், என்னோட மொத்த சொத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிபதியே நீ தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மொத்த சொத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம கௌதமோட கையில தூக்கி கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம கௌதம்க்கு தெளிவா புரிய வச்சுட்டாங்க. ஏன்னா வீட்டுல இருக்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வேற அதாவது தத்துப்புள்ளியா வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் அதுக்கப்புறம் பைரவி இவங்க எல்லாருமே அவங்க அன்பு காட்டி வந்து பாத்தீங்கன்னா புரிய வச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ரேவதி இருந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதாவது நான் தான் உன்னோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததா எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கிளம்பி வர சொல்றாங்க. அதாவது கௌதமோட வீட்டுக்கு வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரிய வருது. அதாவது ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே நம்ம ரேவதி கிட்ட ரொம்பவே தப்பு தப்பா வந்து பேசிட்டு இருந்தாரு இல்லையா, நீ எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்க, அது மட்டும் இல்லாம நம்ம மகன் செத்துட்டானா உயிரோடு இருக்கானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கேட்டாரு இல்லையா. அது எல்லாமே ஒரு ரீசனுக்காக தான் அவர் வந்து கேட்டிருக்காரு. இத்தனை வருஷமா தவமா தவம் கிடந்தது நம்ம கௌதமா பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம ரேவதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் தான். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கௌதம் தான் தன்னோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட எஸ்எஸ்கேவுக்கு ரொம்பவே சந்தோஷம். இத்தனை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி அதாவது தொழில வந்து பாத்தீங்கன்னா நான் உனக்கு போட்டியா இருந்திருக்கேன், ஆனா நீ வந்து பாத்தீங்கன்னா என்னோட மகன் சொல்லிட்டு எனக்கு தெரியாமலும் அதே மாதிரி நான் உன்னோட அப்பான்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாமலும் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மோதிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லி அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் இருந்துட்டு நீங்க தான் என்னோட உண்மையான அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரேவதி இருந்துட்டு நான் இப்ப கூட உங்ககிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னதுக்கான காரணம் கௌதம் எந்த காரணத்தை கொண்டும் அவன் வந்து பாத்தீங்கன்னா வருத்தப்படக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது, தன்னோட அம்மா யாரு அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். ஜானகி நான் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து கௌதம பிரிச்சு கூட்டிட்டு போகணும் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு வந்து கிடையவே கிடையாது. கௌதம் இனிமே எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தானோ அதே மாதிரி இந்த வீட்டுல சகஜமா இருப்பான், அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம்க்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. கௌதம் வந்துட்டு நீங்க அதாவது இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா என்னோட அம்மா யாரு என்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் நான் இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஜானகியை விட்டும் வரமாட்டேன், அதே மாதிரி உங்களையும் நான் விட்டுற மாட்டேன், எனக்கு எல்லாருமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்டவரு கேட்டவராகவே இருந்துட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கே உண்மையிலேயே மனசு மாறி கௌதம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மகன் சொல்றது தெரிஞ்சா அவரை ஏத்துக்குவாரா ஏத்துக்க மாட்டாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.